நாம் எல்லாரும் கோவிலுக்கு போறோம். அங்க பட்டாச்சாரியார் அர்ச்சகர் வந்து சேவிச்சுக்கோங்க பெருமாளை அப்படிங்கிறார். வரதராஜ பெருமாள், பார்த்தசாரதி பெருமாளா இருக்கட்டும், ஸ்ரீனிவாச பெருமாளா இருக்கட்டும், சேவிச்சுக்கோங்க, மூலமூர்த்தியை சேவிச்சுக்கோங்க. சதுர்புஜம், அபயஹஸ்தம், இல்லை ஆஷ்வான ஹஸ்தம், ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி நாச்சிமார்கள் திருவடியை சேவிச்சுக்கோங்க அப்படின்னு ஆரத்தி தட்டை காமிச்சுட்டு அந்த ஆரத்தி தட்டை நம்ம கிட்ட கொண்டு வரா. பெரிய கோயிலை விட்டுடுங்க, திருப்பதியை விட்டுடுங்க, ஸ்ரீரங்கத்தை விட்டுடுங்க. ஆயிரக்கணக்கான கோயில்கள்ல பகவான் அர்ச்சாவதாரமாக எழுந்தருளிருக்கும் அந்த கோயில்கள்ல இருக்க அர்ச்சகர்கள் இப்படி வந்து கொண்டு வந்து தட்டை நீட்டும் போது அத்தனை ஐஸ்வர்யம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தன் அந்த கோவில்ல கைங்கரியம் பண்ணக்கூடிய அர்ச்சகராகவே இருக்கட்டும், அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு ஐஸ்வர்யம் ஒரு கணம் நம்ம சிந்திச்சு பார்த்திருக்கோமா? அந்த கோவில்களோட வருமானங்கள் வந்து வறுமை கோட்டுக்குள்ள கீழே இருக்க வருமானம். இன்றைக்கும் அரசாங்கம் நிர்ணயம் பண்ண சம்பளம் அப்படின்றது 2000 ரூபாய்க்கும் கம்மி. ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்றதுக்கே அவளுக்கு கஷ்டம். ஏன் ஒரு வேளை சாப்பிட்றதே கஷ்டம். கிழிஞ்ச வேஷ்டி, கந்தல் துணி, சுகபோகங்களே இல்லாத வாழ்க்கை அவளுக்கு. அந்த சுகபோகங்களுக்கு கதவடைக்கப்பட்ட வாழ்க்கை அவளுது. இந்த கண்ணீர் வாழ்க்கை எத்தனை பேருக்கு தெரியும்? கோவில் நிலங்கள், மானியங்கள் சுரண்டல்காரர்களாக சூறையாடப்பட்டது. அந்த அவளுக்கு எப்பேற்பட்ட நிஜ வாழ்க்கையோட அவ போட்டி போடுறாவ. அங்க இருக்க அந்த தரித்திர நாராயணர்களா இருக்காவா. அந்த ஏழ்மையில வாடும் இந்த பிராமணங்களுக்கு சம்பாதிக்க தெரியாதா? கள்ளக்கடத்தல் பண்ண தெரியாதா? நிறைய பணம் வரும் தெரியாதா? இந்த ஆபாச சினிமாலாம் எடுத்து திரைப்படம் எடுத்து சம்பாதிக்கிறாங்களே, அது அந்த மாதிரி செஞ்சா அளவில்லாம சம்பாதிக்கலாம்னு தெரியாதா அந்த பிராமணாளுக்கு? வட்டி மளிகை கடை ஆரம்பிக்க தெரியாதா? கந்து வட்டி கொடுத்து சம்பாதிக்க தெரியாதா? ஏன் பண்றது இல்லவா? அந்த அந்த பாதைகள் அவளுக்கு விருப்பம் இல்லை. அது அதர்மம் அப்படின்னு தெரியும் அவளுக்கு. பட்டினி இருந்தாலும் பகவத் கைங்கரியம் தான் முக்கியம் அப்படின்னு இருக்காவா. ஒரு கொள்கை நெறி, ஒரு கோட்பாட்டுல இருக்க ஒரு வெறி, இதெல்லாம் 3 வேளை மூக்க பிடிக்க சாப்பிடுறவங்களுக்கு தெரியாது. அவன் உட்கார்ந்து சட்டம் பேசுறவளுக்கு தெரியாது. பசியும் பட்டினியும் கீழ்சலும் கந்தையும் எவ்வளவு தான் தன்னை வாட்டினாலும் இறைவனுடைய தொண்டை விடமாட்டோம் அப்படின்னு பிடிவாதம் எப்படி வந்தது இவாளுக்கு? இந்த பிடிவாதம் இது நேர்த்தி இன்னைக்கு வந்த பிடிவாதம் இல்லை. ஆண்டாண்டு காலமாக, யுகம் யுகமாக, பரம்பரை பரம்பரையாக வந்தது. அது பிறக்கும் போதே சின்ன வயசுலயே உலக போகங்களுக்கு நமக்கு வேண்டாம், வழியும் இல்லை, பகவத் கைங்கரியம் தான், அதான் நமக்கு ஒரே பாதை அப்படின்னு பால் ஊட்டும் போதே இதை சொல்லிக் கொடுக்குற அவளுக்கு பிராமணர்கள் அவருடைய முன்னோர்கள் பூண்டு வெங்காயம் கூட ஆச்சாரத்துக்கு விரோதம் அப்படின்னு சொல்லி நாக்கு ருசியை வந்து அடக்கி வச்சா. தயிர் சாதம், புளியோதரை, வடா அப்படின்னு அவருடைய வயிறும் வாயும் அடைபட்டு கிடந்தது. 12 வருஷம் வேத படிக்கணும், ஆகமம் படிக்கணும், வேதமும் ஞானமும் விளையும் போதே அவளோட வருது. கோவிலுக்கு நிறைய பணக்காரா வரா, தங்கமும் வைரமும் பட்டு புடவையும் உடுத்திண்டு சேலையும் காரு ஆடம்பரத்தோட. அதெல்லாம் இந்த அர்ச்சகர்களை மயக்கல. திருச்சிக்கிட்ட முசிறி கிட்ட திருநாராயணபுரம் ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு சில விஷயங்கள் வந்து நெருப்பு வச்ச போது அந்த குடும்பத்தோட அர்ச்சகர் பட்டாச்சாரியர் வந்து குடும்பத்தோட பெருமாள் மேல கட்டி அணைச்சிண்டு, முதல்ல இந்த நெருப்பு எங்களை சுடட்டும், அதுக்கப்புறம் பெருமாள் காப்பாத்துறது தெரியாது அப்படின்னு சொல்லி தன்னை உயிரை விட்டான். இப்படி உயிரை விட்ட இந்த பண்பு, இந்த ஆன்மீக விவசாயம்னு சொல்லலாம். இது இது லேஸ்பட்டது இல்லை. இந்த தியாகங்கள்லாம் பரம்பரை பரம்பரையாக வந்து இந்த வாழ்ந்து வர்ற அர்ச்சகர்களுக்கு அவளுக்கு கொடுக்கிற மரியாதையை பார்த்து எதுக்கு பொறாமப்படுறீங்க? அன்னைக்கு இருந்த ராஜாக்கள் எல்லாமே இந்த மரியாதை கொடுத்ததுக்கு காரணம் அவர்கிட்ட இருந்த பொருள்கள் இல்லை, அவர்கிட்ட இருந்த ஒழுக்கமும் அந்த ஆன்மீகத்தை பரப்பும் நோக்கத்தோடு அவளுக்கு ஒரு ஒரு பகவானே அந்த அரசனே வந்து மரியாதை கொடுத்தான். அந்தணர்களுடைய நிலைமையை பார்த்தோம், கோவில்கள் நிலைமையை பார்ப்போம். கோவில்களை அரசாண்டதா, அரசை கோவில் ஆண்டதா? அரசை கோவில் தான் ஆண்டது. அத்தனை மன்னர்களும் கோவில்களுக்கு மானியங்கள் அளித்தார்கள். கோவிலை வந்து நல்லா பார்த்துட்டு இருந்தா மத தலைவர்கள், ஆன்மீக தலைவர்கள் அப்படின்னு சொல்ற ஜீயர் சுவாமிகளும் மற்ற ஆச்சாரியர்களும் கோவில் நிர்வாகத்தை பார்த்துட்டு இருந்தா மன்னன் இன்னைக்கும் திருவனந்தபுரம் போய் பார்த்தா ராஜா வந்து அந்த செங்கோலை கொடுத்து திருப்பி பகவான் கிட்ட இருந்து செங்கோலை வாங்கிப்பான். இந்த கோவில் தான் அரசை ஆண்டது. ராஜா வேலை என்ன? வரி வசூலித்து ஜனங்களுக்கு நன்மை பண்றது, அவ்வளவுதான். இப்படிதான் இருந்தது. இந்த நாஸ்திகக்காரர்களும் நாடகக்காரர்களும் வந்துதான் அவ நாட ஆளல, அவளுக்கு அந்த நாடாளும் உரிமை இல்லை. யாருக்கு நாடாளுற திறமை இருந்தது? சிபி மாதிரி தன்னுடைய தசையை கொடுத்தானே சிபி, சத்தியத்துக்காக சுடுகாட்டுக்கு போனானே ஹரிச்சந்திரன், அவன் பிணமெரித்தவன். அப்பானுடைய சொல் காக்கிறதுக்காக வனம் புகுந்த ராமன், தவறாக கொலை தண்டனை வழங்கிட்டோமே அப்படின்னு மனசு வருந்தி உயிரை விட்ட மன்னன் கோப்பெரும் சோழன் அப்படின்னு இப்படிப்பட்டவதான் ஆண்டிருக்கா. நீ வந்து மண் கலயத்துல கஞ்சி குடித்தவன், இப்படிப்பட்ட ராஜாக்கள் நீ சரணடையாவிட்டால் உன்னுடைய கோவிலை இடிச்சிருவேன் அப்படின்னு வெள்ளைக்காரன் மிரட்டும் போது கோவிலை காக்கிறதுக்காக ஓடி வந்து தன் தலையை கொடுத்தவன், இப்படிப்பட்ட ராஜாக்கள் தான். கோவிலிருந்து யாரும் எடுக்கல, கோவிலுக்கு தான் கொடுப்பாளே தவிர கோவிலிருந்து யாருமே எடுத்ததில்லை. இன்னைக்கு காலம் மாறிடுத்து. இந்த மாறின காலத்துல அரசாங்கம் வந்து எவ்வளவு தூரம் இதுல வந்து கோவில்கள், குலதெய்வங்கள், அர்ச்சகர்களுக்கும் அந்தணனுக்கும் அவன் கொடுத்த மரியாதை எல்லாமே போச்சு. அவனை வந்து இப்ப அவன் அந்த அந்தணன் வந்து வெளிநாட்டு இதை பத்தி ஏங்கல. அவன் அமெரிக்கானுடைய டாலருக்கும் அரபு நாடுகளுடைய தினாருக்கும் எனக்கு கொட்டாய் விட்டுன்னு இருக்க மற்ற இதுல இன்னைக்கும் அந்த அந்த கோவில் கோவில்களும் கோவில் நிர்வாகமும் கோவில் அர்ச்சகர்களும் ஆன்மீக சடங்குகளும் அரசாங்கத்துக்கு அதிகாரத்துக்கு அப்பாற்பட்ட சுதந்திர பறவைகளா இருந்தபோது நல்லா இருந்தது. இப்ப அழியறது. இந்தியா உயரணும் அப்படின்னாக்கா இந்த கோவில்கள் இந்த நாஸ்திகளும் நாடகக்காரர்கள் கிட்ட இருந்து விடுபடணும். மெய்ஞானம் அப்படின்றது தான் இந்தியாவுக்கு ஒரு தலை சிறந்த ஒரு சக்தி அப்படின்னு சொல்லணும். இது வந்து கர்மாக்களை போக்கு பூமி, கர்ம பூமி இது. இங்கதான் கர்மத்தை போக்க முடியும், மற்றதெல்லாம் போக பூமி. ஆன்மீகத்தின் அஸ்திவாரத்தை வந்து அசைக்கிறது நல்லதில்லை. ஸோ அந்தணர்கள் வாழ்க்கை தரம் முன்னேற வேண்டும். அவர்கள் விஷயத்தில் தாராளமாக இருக்கணும். வைதீகத்தையும் கோவில் பண்ற வரையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். வைதீகத்துல சில சமயத்துல அதிகமா கேட்டா அதை குறைச்சி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை உண்டு. ஆனா அர்ச்சகர்கள், நிறைய கோவில் இருக்க அர்ச்சகர்கள் அவருடைய வாழ்வாதாரம் ரொம்ப கொடுமையான நிலையில இருக்கு. அவர்கள் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும். கோவில்கள் இந்த நாஸ்திகர்களும் நாடகக்காரர்கள்கிட்ட இருந்து விடுபட வேண்டும். இதுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து அரசாங்கம், மத்திய அரசாங்கம் செய்யணும்.